நம்ம இப்போ இதில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, துப்புவாளை மீன்ல எப்படி மீன் புட்டு செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து நிறைய முள் இருக்கும். ரொம்ப கவனமாக தான் இந்த மீனை வந்து நம்ம செய்யும்போது அந்த முள்ளெல்லாம் எடுக்கணும். நிறைய முள் இருக்கும். அவிச்சு இந்த மாதிரி உதுத்து இப்படி எடுத்து வச்சுக்கிடணும். ஆனால் இந்த மீன் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த புட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும். அப்புறம் இதில் வந்து எதெல்லாம் தேவையான பொருள்னு பார்த்தா உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு, நார்மலாக நம்ம எப்போவுமே எடுக்க மாதிரி தான். அப்புறம் சில பேர் தேங்காயை வந்து சும்மாவே திருவி போடுவாங்க. நான் வந்து ஜீரகம், வெள்ளைப்பூடு, பூண்டு இந்த மூணும் போட்டு அப்படி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் வத்தல் தூள், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறவங்க அதுவும் போடலாம், நல்லா தான் இருக்கும். அப்படி போட்டு எடுத்துகிட்டு ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்படி வழக்கம் போல் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கணும். இதெல்லாம் இப்போ நல்லா பொ பொரிஞ்சு அந்த கருவேப்பிலை பொரிஞ்சோன்னா பச்சை மிளகு போட்டு அழகாக இப்படி தாளித்து கொஞ்சம் அந்த மிளகு வந்து பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் கலர் பொரியிற மாதிரி நம்ம எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மிளகு க ஸ்மெல் வந்து அதிகமாக அடித்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா உள்ளியை போட்டு சின்ன உள்ளியும் யூஸ் பண்ணலாம், பெரிய உள்ளியும் யூஸ் பண்ணலாம், எது கிடைக்குதோ அது. அந்த சின்ன அந்த உள்ளியை போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்ததில் கொஞ்சம் உப்பும் போட்டால் தான் நல்லா சீக்கிரமாக உள்ளி வேகும், அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி போட்டு கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. அப்புறவு உள்ளி நல்லா வதங்கி வந்தோடனே அந்த தக்காளி ரொம்ப வந்து கறியை வ வதங்கக்கூடாது. இப்படி வதங்கினோன்னா கொஞ்சம் தக்காளி போட்டு தக்காளியை வந்து நல்லா வேக விடணும். அந்த டைம்லேயே நீங்கள் வந்து அந்த மசாலையெல்லாம் போடுங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். அதனால் இந்த மசாலா எல்லாம் போட்டு இப்படி இந்த மாதிரி வரணும். இது நம்ம முட்டை கிண்டுவோம்ல, அந்த பொடி மாஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் மெத்தடு. இப்படி நல்லா கிண்டிட்டு அப்புறம் நம்ம அந்த உதுத்து வச்சுருக்க மீனை அதில் தட்டணும். தட்டிட்டு நல்லா எல்லா இடமும் அந்த மசாலா பட மாதிரி இப்படி கிண்டி விட்டுடுங்க. கிண்டி விட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் அந்த சட்டி வந்து பத்துற மாதிரி கொஞ்சம் வேக வைக்கணும். அந்த லேசாக கீழே க லைட்டாக கறியும்ல அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அப்புறம் இந்த தேங்காயை போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லா இடமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி எடுத்தால் இப்படி நமக்கு இந்த மீன் புட்டு வந்து ரெடி ஆயிரும். இது மீன் புட்டுன்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம். முள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுங்க.